வணக்கம் மக்களே. முருகனுடைய உண்மை தோற்றம், அதாவது சங்க காலத்தில் முருகனை எப்படியெல்லாம் போற்றி இருந்தாங்க என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம கற்று தெரிந்து கொள்ளலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், முருகன் என்பவன் குறிஞ்சி நிலத்துக்குண்டான கடவுள் என்பது. பின்பு முருக வழிபாடு என்பது ஐந்திணைகளுக்கும் பரவி முதன்மையான வழிபாடாக கடவுளாக முருகன் என்பவர் ஆகின்றார். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர் போகின்ற இடத்துக்கெல்லாம் தங்கள் தெய்வங்களை கொண்டு சென்றார்கள், தங்கள் வழிமுறைகளை கொண்டு சென்றார்கள். இந்த விடயத்தினாலேயே வேந்தன், மால், கொற்றவை, வருணன் என பல கடவுள்கள் இருந்தாலும் முதன்மையான கடவுளாக கந்தன் மாறுகின்றார். பொதுவாக குறிஞ்சியில் இருக்க ஊரமைப்பை நாம் என்னன்னு சொல்லுவோம்னா நாடு என்று சொல்வோம். அங்குள்ள தலைவனை நாடன் என்று சொல்வோம். மருத நிலத்தில் இருக்க ஊரமைப்பை ஊர் என்றே சொல்லுவோம். அங்குள்ள தலைவனை ஊரன் என்று சொல்வார்கள். நெய்தல் நிலத்தில் இருக்க தலைவனை சேர்ப்பன் என்னும் சொல்லால சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் அனைத்து திணைகளையும் தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்த முருகனை ஊரன் என சொல்வதா, நாடன் என சொல்வதா, சேர்ப்பன் என சொல்வதா புறநானூற்றுல ஒரு